வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
அவ கைப்பிடி. வணக்கம்.
இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வந்து கஸ்தூரி வெண்டைக்காய் செடி நட போகிறோம். என்ன செடி நட போகிறோம்? நம்ம கஸ்தூரி வெண்டைக்காய் செடி தான் நட போகிறோம். இந்த வாண்டர்ஸ்லாம் தெருவில் சுற்றி இருந்துச்சு, டக்குன்னு கூட்டின்னு வந்துட்டோம் செடி நடுறதுக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து வெண்டைக்காய் செடி தான் நட போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
నువ్వు నాకేం కావాలా?
ஏய் boys, come on, come here.
నువ్వు నాకేం కావాలా?
சரி கேர்ள்ஸ் கம் here. இன்னைக்கு நம்ம வந்து என்ன செடி நட போகிறோம்? நம்ம தோட்டத்தில் வெண்டைக்காய் செடி நட போகிறோம். கஸ்தூரி வெண்டைக்காய் செடி. என்ன செடி?
కస్తూరి
குட்டி சவுண்டு தான் நிறைய கேட்குது. இதுதான் நம்ம வந்து இந்த ட்ரெயில தான் நம்ம வந்து வெண்டைக்காய் செடி வந்து நட்டு வச்சிருந்தோம். ஆக்சுவலாக அது பக்கத்தில் வந்து மூங்கில் விதைகளை நட்டு வச்சிருந்தோம். ஆனால் ஒரு விதையும் வரல. அது ஏன் எப்படின்லாம் தெரில. அதே மாதிரி தான் நம்ம நெய் மிளகா விதையும் அதே மாதிரி தான். தக்காளி விதை கூட அது போட்டு இருந்தோம், அந்த விதையும் வரல. இந்த மூங்கில் விதையும் வரல. அது என்ன கதைன்னு தெரில. சரி, அதை பற்றி அப்புறம் பேசலாம். இப்போ வந்து இது கஸ்தூரி வெண்டை எல்லா நாற்றும் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஒன்று ரெண்டு தான் வரல, ஒன்று ரெண்டு விதைகள் தான் வரல. இதை வந்து நம்ம வந்து பாத்தியில் நடவு செய்ய போகிறோம். ஆல்ரெடி தக்காளி செடிகள் நடவு செஞ்ச இந்த பாத்தியில தான் நம்ம வந்து இந்த டைம் நடவு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மண்ணு போடு. மண்ணு நான் எப்படி போட்டேன் அந்த மாதிரி போடு. மண்ணு போடு. இரு இரு இரு. Very good. Friends, இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? செடி நடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, எல்லாருமே வாட்டர் ஆப்பிள் திருடி தூண்டுறதுக்காக வந்துக்கிறாங்க எல்லாருமே. எதுக்கு வந்தீங்கப்பா? இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வாட்டர் ஆப்பிளுக்கு போகிறோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிறான்னா இந்த வாட்டர் ஆப்பிள் தொடுறதுக்கு தான் வந்துக்கிறான். இவெல்லாம் மெயினாக அக்யூஸ்ட். இவன் வாட்டர் ஆப்பிளுக்காகவே வந்துக்கிறான் பாருங்க. வாட்டர் ஆப்பிள் நல்லா வந்துட்டு தாங்க இருக்குது. நிறைய பேர் வந்து பறிச்சிட்டு போகிறாங்க.
ఇదో அங்க இருக்கு.
ரொம்ப தெருவில் இருக்காங்க ஆளுங்களாம். சரி சாப்பிட்டோம். அதே மாதிரி நிறைய வந்து இந்த அணில்லாம் நிறைய சாப்பிட்டு கீழே நிறையா அப்படியே இருக்குது. அணில் எலி அதெல்லாம் வந்து சாப்பிடுது. நான் எவ்வளோ பூ இருந்துச்சு இப்போ பாருங்கள், அந்த பூ இல்லை. அதே மாதிரி இந்த கலரில் வந்து காய் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு காய் கூட வரல. இந்த டைம் நல்லா வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. எல்லாம் இதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. எல்லாம் அது சாப்பிட்டு பார்த்துறாங்க. அது ஒரு லெமன் ஃப்ளேவரில் கொஞ்சம் சல்லுன்னு இருக்குது.
புழுகு தெரியாது.
இது இதனோட காய் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. இந்த பழத்தோட டேஸ்ட்டு கலரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சரி ஓகே பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதா?
இனிப்பா இருக்கு.
ஆ,
ஆனா கொஞ்சம் இது வந்து புளிப்பா.
புளிப்பா இருக்குதா? இவ்வளோதாங்க. இதுக்காக தான் வந்துக்கிறாங்க அவங்க.